குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. நம்முடைய சேவல் கொடி வேலவன் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். கமெண்ட் போட்டுட்ருக்கீங்க, இன்னும் ஏதாவது கமெண்டில் சொல்ல நினைக்கிறவங்க சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சியின் பலன்களை பார்த்தோம். இப்போ கடகராசியின் சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை ஒரு சிறு ஆய்வு கண்ணோட்டம். பொதுவாக இப்போ கடக ராசிக்கு பாக்கியத்தில் சனி பகவான் இருக்கார். 9ஆம் இடம் பாக்கிய சனி அப்படின்னு சொல்கிறான். அப்போ சனி பகவான் பாக்கியத்தை தருவார் கட்டாயம். ஏன்னா அவர் லக்கணத்துக்கு பாக்கியத்தில் வந்திருக்கார். 7 குடைவன் 9ல் பாக்கியத்தில். அப்போ இந்த மாதிரி சனி பயிற்சி எப்படி ஒரு நன்மை நடக்குது? பாக்கியம்னா எந்த மாதிரி ஒரு நன்மை பாக்கியத்தை கடகராசிக்கு சனி பகவான் தரப்போகிறார் அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே கடக நகரத்துக்கு 7 8 குடையவன் சனி பகவான், அவர் பாக்கியத்தில். அப்போ 7ஆம் இடம் என்னென்ன? கணவன், நண்பர்கள், இவர்களால் பாக்கியம் அடையும் காலம். 8ஆம் அதிபதி பாக்கியத்தில். அப்போ 8ஆம் இடம்னா என்ன? ஏதோ புதுசாக இன்சூரன்ஸ் போட்டிருந்தவங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் பணம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும்னு அர்த்தம். இல்லைன்னா இப்போ புதுசாக யாராவது இன்சூரன்ஸ் போடுவாங்கன்னு அர்த்தம். இது நன்மை. இப்போது 9ஆம் இடம் சனி பகவான் எப்பவுமே என்ன சொல்கிறான்? சனி பகவான் வந்த இடம் கொஞ்சம் கஷ்டம் தானே பொதுவாக சொல்கிறாங்க. அப்போ சனி பகவான் அதாவது மீனத்தில் இருக்கிறார் இப்போ கரண்ட்டில். அது கடகத்துக்கு 9ஆம் இடம். இப்போ அவங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? கோயில் குளத்து மேலேயே நம்பிக்கை சில பேர்த்துக்கு, எல்லாத்துக்கும் சொல்ல வரல, சில பேர்த்துக்கு கோயிலுக்கே போகாதவங்களாக இருந்தால் இப்போ கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போயிட்டு இருந்தவங்களாக இருந்தால் இப்போ கோயில் சார்ந்த விஷயத்துலேருந்து தடைப்படும், கொஞ்சம் பிரேக் ஆகும். திருமணத்துக்காக திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும் காலம்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியத்தில் 7ஆம் அதிபதி பாக்கி வந்துட்டார், திருமணம் நடக்கும். கணவரின் புதிய புதிய முயற்சிகள் கைகூடும்னு அர்த்தம். சில பேர் இரண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இப்போ இரண்டாவது குழந்தை கிடைக்கும் காலம்னு அர்த்தம். சனி பகவானின் 3ஆம் பார்வையாக கடகராசிக்கு 11 பார்க்குறார். 11ஆம் இடத்தை தான் பிரச்சனை பண்ணுறார். பிரச்சனை பண்ணாலும் என்ன மாதிரி பிரச்சனை பண்ணுவார்? கடகராசிக்கு 11 இடம் மூத்த சகோதர சகோதரிக்கு சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும் காலம். அவர்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவு தரும் காலம். அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அவங்க செய்கிற முயற்சி பூரா கொஞ்சம் பிரேக் பண்ணி வச்சுருக்கும். கடகராசிக்காரங்களோட மூத்த சகோதரர் இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் பிரேக்கிங் ஆகும். அவங்க சித்தப்பா அப்படி இல்லாத அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். 11 இடம் ஆசை, ஆசைப்பட்ட மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. கடகராசிக்கு எல்லா நன்மையாக இருந்தாலும் ஆசைப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்குது.
மூணாம் இடத்தை பார்க்கும். ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கும். மூணாம் இடம் இசிஜி எம்ஆர்ஐ, ஏதோ ஒரு இசிஜி எம்ஆர்ஐ எடுக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். ஃபோன்னால் பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு அல்லது ஃபோனுக்கே பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு, தோள்பட்டை வலி இதெல்லாம் முக்கியமாக தரும். சகோதரன் சகோதரி வழியில் ஏதாவது சின்ன சின்ன, அதாவது ஃபஸ்ட்டு அண்ணனை சொன்னேன், இப்போ தம்பி தங்கச்சி சொல்கிறேன். அவங்க கூட சின்ன கருத்து வேறுபாடு வரும். அவங்க குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா ஏதோ நல்லது கெட்டதுகள் கொஞ்சம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். மூணாம் இடம் புதிய டூ வீலர் சார்ந்த பிரச்சனை. பிரச்சனைனா புதுசாக வாங்குவாங்கன்னு அர்த்தம். பழைய வண்டியாக இருந்தால் பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டி வாங்குவாங்க. ஆனால் மூணாம் இடம் கம்யூனிகேஷன். இப்போ தான் சொந்த பந்தம்னா என்னென்னு கடக லக்னத்துக்கு தெரிய ஆரம்பிக்கும். கடக ராசிக்கு சொந்த பந்தத்தினால் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படும். சனி பகவான் தன்னோட 10ஆம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஆறாம் இடம் 10ஆம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்தோன்னா இது கர்மா சார்ந்த நோய். அப்போ யாரோ ஒருத்தருக்கு உங்கள் குடும்பத்திலேயோ உறவுலேயோ இந்த மாதிரி ஒரு நோய் இருக்கிறது, அது இவங்களுக்கு வரும். ஏதோ சின்ன சின்ன நோய், அதாவது சனியின் 10ஆம் பார்வை கர்மம்னு சொல்கிறான். அது ஆறாம் இடத்தை பார்க்குறது கர்ம நோய் வரும். கர்ம நோய்னா என்ன அர்த்தம்? சனி பகவான் வந்து ஒரு சின்ன நோயை கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. இதனால் ஆயில் பந்தா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ இவங்க என்ன பண்ணிக்கலாம்? இந்த கடகராசிக்காரங்களுக்கு நன்மை தான். ஆனால் அதே சமயத்தில் கடன் சார்ந்த விஷயத்துலேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்க போகிறார். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீர்க்கும் காலம்னு அர்த்தம். கடன் பிரச்சனை இல்லைன்னா கடனை சற்று தருவார்னு அர்த்தம். இது எல்லாத்துலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சனி பகவானை நேர் ஏழாம் பார்வையாக பார்க்குறாங்க. அன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது மருத்துவத்துக்கு உதவி செய்யுங்க, மருத்துவம் சார்ந்த விஷயத்துக்கு உதவி செய்யுங்க. அதை செஞ்சாலே போதும். தந்தைக்கு நம்மளால் என்ன பணிவிடை செய்ய முடியுமோ செய்யுங்க. உங்கள் தந்தையார் இருக்காரா, அவருக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னால் சனினா கால், 9ஆம் இடம் பாக்கியத்துக்கு வந்துருச்சு. தந்தைக்கு காலை அமுத்தி விடலாம். அப்போ கால் வலிக்குதுன்னா காலை அமுத்தி விடலாம். இப்போ அவங்க தந்தையாருக்கு மருத்துவ செலவு தான் வந்துக்கிட்டு இருக்கும். தந்தைக்கு சார்ந்த ஏதோ தொந்தரவு இருக்குது. தந்தையாருக்கு உதவி செய்கிறது நன்மை, தந்தையாருக்கு மருத்துவ செலவு செய்கிறது நன்மையாக தான் இருக்கும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். பாக்கியத்தில் சனி. அப்போ என்ன அர்த்தம்? கோயிலுக்குள்ளே யாத்திரைக்கு போயிட்டு இருந்தால் அந்த படிக்கட்டில் கவனமாக போகணும். இல்லை படிக்கட்டில் ஸ்லிப் ஆகிறதெல்லாம் கொஞ்சம் நடக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்து சிம்மத்தில் சந்திப்போம்.